Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. என்னடா எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு பேசிக்கிட்டே இருக்கிறோமே, அந்த எம்ஜிஆருக்கு வந்து பெருமையே அவரது ரசிகர்களால் இருக்குன்னு தெரியும். அவர் உருவாக்கிய ரசிகர் மன்றங்கள் அவருக்கு பெருமை சேர்த்தது. அவர் உருவாக்கிய ரசிகர் மன்றங்கள் தான் பல உதவிகள் செய்தது. அந்த ரசிகர்களை காக்கக்கூடிய பொறுப்பை எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டார். இதுதான் உண்மை. ஒரு ஆணி வேருக்கு எப்படி சல்லி வேர் முக்கியமோ அதுதான் ஒரு நடிகர் ஒரு ரசிகருங்கிற முறையில், ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு தொண்டருங்கிற முறையில், ஒரு தொண்டர்களை அவர் எப்படி தயார்படுத்தினார், ரசிகர்கள் மனநிலையில் இருந்தவங்களை எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணாங்கன்னா அது அரசியல் இயக்கத்தோடு அவர் பயணித்த 30 ஆண்டுகள் பயணம்தான் அது. அவருடைய இறுதிக்காலம்தான் அரசியல். அதுவரை அவர் அரசியல் இயக்கத்தில் கடைநிலையில் வேலை பார்த்தவர், தெருவில் நின்று பிரச்சாரம் பண்ணவர். சும்மா இவனுங்க மாதிரி எல்லாம் முடிஞ்சு வந்து கடைசியில் ஷோகேஸ் மாதிரி வந்து டாட்டா காட்டிட்டு போகலாம். ஆடினார், பாடினார், நாடகம் நடித்தார். தான் நேசித்த தலைவர்களை, நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை தன்னுடைய திரைப்படத்தில் வெளிப்படுத்தினார். அப்படித்தான் மக்களுக்கு வந்து நல்லது இருந்தது. அந்த இயக்கம் மக்கள் நல இயக்கமாக இருக்கிறதுனால தான் எம்ஜிஆர் எந்த படத்திலும் சிகரெட் குடித்ததில்லை, எம்ஜிஆர் எந்த படத்திலும் சாராயம் குடித்தது போல் நடித்ததில்லை, எம்ஜிஆர் எந்த படத்திலும் அநாகரிக காட்சியில் நடந்ததில்லை. அதுதான் உங்களுக்கு அது முக்கியம். அப்போது தலைவன், அந்த தலைவனோட கொள்கை, அந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு தோழர், அவரை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள், இதுதான் படிநிலை. இது அவரை காத்து நின்னது. அதனால் தான் ஒரு நாட்டோட பிரதமர் வந்து ரசிகர் மன்றத்தை திறந்து வைக்கிறாங்க. இது யாருக்கு நடக்குமா? கிடையவே கிடையாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு நடந்திருக்கா? இல்லவே இல்லை. இப்போ நீங்கள் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய திலீப் குமார்லேருந்து நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்டிஆர்ல நீங்கள் யாரை வேணாலும் போட்டுக்கோ. எம்ஜிஆருக்கு மட்டும் அது ஏன் சாத்தியமானதுன்னா அவருடைய வள்ளல் தன்மை. அது எங்கே நடந்துச்சு, யார் திறந்து வச்சார், எதுக்கு திறந்து வச்சார், அது ரொம்ப முக்கியமானது. அதுதான் வரலாற்று ஆவணமாக மதி யூனிவர்ஸில் நான் பதிவு செய்கிறேன். எம்ஜிஆர் முத முதல்ல அறிமுகமான படம் சதி லீலாவதி, இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எம்ஜிஆருக்கு முன்னால் மிகப்பெரிய சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்தவர் கலைவாணர் கண்ணார், கலைவாணர் NSK. அந்நியாரம் மிகப்பெரிய பிதாமகர்களாக திரைத்துறையில் போற்றப்பட்டவர்கள், திரைத்துறையில் வந்து ஒரு கடவுள் மனப்பான்மையில் பார்க்கப்பட்டவர் யாருன்னா பாகவதரும் TR Mahalingam அவர்கள் தான். அப்போது பாகவதர் சிம்ம சொப்பனம் ஒவ்வொருத்தங்களுக்கும். அந்த காலத்திலேயே கலைவாணர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதில் சைடு கேரக்டருக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு துள்ளி திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஆளுக தான் எம்ஜிஆர் மாதிரியா.
அப்போ கலைவாணர் எம்ஜிஆருக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். ரெண்டு பேரும் நடித்த படம். அப்போது கலைவாணரோட தாராளமான கொடைவள்ளல் தன்மை இவரை வந்து ஈர்க்குது. கடைசியில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவங்க அண்ணன்களை வந்து அரவணைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ கலைவாணருக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்குதுன்னா, அவர்கள் தத்துவ தலைவராக ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, சம வயசில் இருக்கிறவங்க, அவங்களுடைய கொள்கைகளை தன்னுடைய தத்துவமாக ஏற்றுக்கிட்டு பெரியாரோட கொள்கைகளை வந்து திரைப்படத்துக்கு உள்ளே கொண்டு போகிறார். அது பல செய்திகள் இருக்குது, நம்ம பேசலாம். கலைவாணரை பற்றி பேசணும், அவ்வளவு செய்தி பேசணும். எம்ஜிஆர் எங்கிட்டு வந்து கற்றுக்கொண்டார், ஒரு நல்ல செய்திகளை யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. அதனால தான் ஒரு பிரதமர் இங்கே வாராருங்கிற செய்தியைத்தான் நான் சொல்ல வரேன். அதெல்லாம் அப்படிப்பட்ட கலைவாணருக்கு ஏமாற்று நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடக்கு. அதெல்லாம் தன்னை ஏமாற்றியவனை, தன்னுக்கு துரோகம் செய்தவனை கூட மன்னிக்கிறது சொல்லுவாங்கள்ல. ஒரு பெண் என்ன காட்சின்னா, கலைவாணர் இருக்கும்போது எம்ஜிஆர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வாராப்பில், அந்த பெண் வந்து கர்ப்பிணி பெண்ணாக இருக்குது. அந்த பெண் வந்து, ஐயா நான் அந்த மாதிரி கர்ப்பிணியாக இருக்கேன், இன்றைக்குத்தான் தமிழ்நாட்டில் சோத்துக்கு யாரும் கையேந்திர நிலைமை இல்லை, அதை ஒழித்து கட்டியது தந்தை பெரியாரின் பேரறிஞர் அண்ணாவின் திராவிட இயக்கம் என்பதை மறந்து விடாதீர்கள் தோழர்களே. இதை ஒருபோது நீங்கள் எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் சோறு கேட்டு உங்கள் வீட்டில் நடு ரோட்டில் யாரும் வந்து நடு ரோட்டில் நிற்கவே மாட்டாங்க. இந்தியாவில் முதன் முதல்ல ஒழித்து கட்டது திராவிட இயக்கம். அதை சொடக்கு போட்டு நீங்கள் சொல்லலாம், நீங்களும் சொல்லுங்கள். அதை வந்து இதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவின் தத்துவார்த்த கொள்கைகளும் அரசியலும் தான் என்பதை நீங்கள் நம்பவில்லை என்று சொன்னால் தயவு செய்து படியுங்கள். அவ்வளோதான். இதை வேற ஒன்றும் இல்லை. ஒன்று நீங்கள் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுங்கள், இல்லைன்னா நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அவ்வளோதான் செய்தி தோழர். அப்போது ஒரு நல்ல நடிகர் கூட ஒரு நல்ல மனிதர்களோடு இருக்கும்போது அவங்க குணம் வரும் இல்லையா? அதுதான் இந்த இதில் சொல்ல போகிறேன் நான். இந்த பெண் வந்து பணம் கேட்கா, உடனே 100 ரூபா எடுத்து கொடுக்குறாரு கலைவாணர். ஏன் இவ்வளவு பணம் கொடுக்குறீங்க? ஏ உதவின்னு கேட்குறா, பாரு எப்படி கோலத்தில் நிற்கிதுன்னு அந்த கொடுப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ 100 ரூபா தாள் பெரிய தாளாக இருக்கும், இப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த தாளை கொடுக்க இன்றைக்கி அந்த 100 ரூபா 10,000 ரூபா மதிப்புக்கு அதிகமானது கொடுக்குறார் கலைவாணர். இது எம்ஜிஆர் பக்கத்தில் இருக்கிறார். உடனே அந்த பெண் வந்து வாங்கிட்டு கும்பிடு போட்டு அப்படியே போயிடுது. போன உடனே அங்கிட்டு போன உடனே அந்த அம்மாவை கூப்பிடுங்கிறார். அந்த அம்மா வருது. யார்? அந்த கர்ப்பிணி அம்மா பணம் கேட்டுச்சு இல்லையா, அந்த அம்மா வருது. அந்த அம்மாட்ட மீண்டும் ஒரு 100 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்தோடனே, எதுக்குய்யா எனக்கு தான் தேவையான பணத்தை கொடுத்துட்டீங்களே, இதுக்கு மேலே எதுக்குங்கய்யா அப்படிங்குது. இல்லைம்மா, இது நீ சிறந்த நடிப்பு நடிச்ச இல்லையா, அந்த நடிப்புக்காக இந்த பணம் அப்படிங்கிறார். அந்த அம்மா அப்படியே இயல்பான கர்ப்பிணியாக இருப்பது தனி, ஆனால் கற்பிணி போல் நடிப்பது எவ்வளவுன்னு சொல்லி நடிப்பு தொழிலில் இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். எவ்வளவு தத்ரூபமாக நடிக்கிறோமா, இந்த 100 ரூபான்னு சொல்லி கொடுத்தார். அந்த அம்மா வெட்கப்பட்டது. அதை திருப்பி தன்னுடைய தவறை திருத்தி கொள்ள அந்த அம்மா முன் வந்ததும், இனிமேல் இந்த தவறை செய்யாமல் நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நல்லா இருக்கும். எம்ஜிஆர் பார்க்காரு, பிரமிச்சு போயிருந்தாப்பு. என்னடா இப்படி ஒரு மனிதனா, ஒருத்தர் தன்னை ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சும் இப்படி இருக்க முடியுமா? இதை அப்படியே இந்த காட்சியை கொண்டு போய் இதோட போடுங்க. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார். இதே மாதிரி ஒரு பெண் வருது, உதவி உள்ளே வர்றாங்க, அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்படுது. அதை வந்து எம்ஜிஆர்கிட்ட சொல்லும்போது விட்டுரு, சொல்லாத. இப்படித்தான் நான் சதிலீலாவதி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஐயா கலைவாணர்கிட்ட இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்கிறார். அவனுக்கு என்ன நோக்கமோ நம்மளை ஏமாத்துறாங்க வைக்கிறாங்கன்னு ஏன் இருக்கணும்? ஒரு பெண் அதோட விட்டுரு. நீங்கள் யாருக்கிட்ட இருந்து எதை கற்றுக்கிறேன்னு. இப்படிப்பட்ட எம்ஜிஆரோட ரசிகர் மன்றத்தை திறந்து வைக்கிறதுக்கு தான் பிரதமர் வரார். கலைவாணரிடமிருந்து கற்றுக்கொண்ட செய்திகள் எவ்வளவு செய்திங்கிறது நீங்கள் கணிச்சிக்கணும். சும்மா யார் அந்த பிரதமர், எங்கே அது நடந்தது, அது ஒன்று தான் செய்தி. சரி, இப்படியெல்லாம் அள்ளி கொடுத்த கலைவாணரோட கதி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், வழக்கம் போல் ஹரிச்சந்திரன் கதையில் வர்றது மாதிரி தான் துன்பத்தில் உணர்வு விடுறார். அதுக்கு காரணம் ஒரு கொலை கேஸில் தாமாக சிக்க வைக்கப்பட்டு, யாரால, கிராஸ் பெல்ட்டுகளால் சிக்க வைக்கப்பட்டு பாகவதரோடு இவர் சிறைச்சாலையில் இருந்ததினால அவர் வீடு ஏலம் போயிடுச்சு. திட்டமிட்டு அழிக்கப்படுகிறது. நீங்கள் அரச பயங்கரவாதம் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கணும். எப்படி இன்றைக்கி vijay சினிமாக்களை டயலாக் போட்டு சொடக்கு போட்டு அப்படி இப்படி இப்படி இன்றைக்கி அந்த நாய் வீட்டை விட்டு வெளியே வரல பாருங்க. அவனெல்லாம் அவனை ஒரு மனிதன் என்று கூட பேசக்கூடாது தோழர்களே. இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த வார்த்தை வர்றதை வந்து நீங்கள் வந்து பொறுத்து அருளணும், வேறு வழி கிடையாது. எல்லாரும் எம்ஜிஆரா? இந்த மாதிரி பொறுக்கிகள்லாம் இந்த மாதிரி எம்ஜிஆர் பேரை சொல்லிக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம தான் சரியாக பார்த்துக்கிடணும். அதெல்லாம் அப்படிப்பட்ட கலைவாணருக்கு ஒரு சிக்கல் வருது. மருத்துவம் அந்த வீடை ஏலத்திலிருந்து மீட்கார். தன்னுடைய குருநாதர் இல்லையா, தனக்கு நல்லதை கற்றுக் கொடுத்த குருநாதர் இல்லையா, அந்த வீட்டை ஏலத்துக்கு போகிறத மீட்டு கையில் எடுத்து மதுரை மாட்டை அந்த வீடை கொடுக்குறார். இப்போ மருத்துவமனையில் படுத்திருக்கிறார் யார்? கலைவாணர். ரொம்ப சிக்கலில் இருக்கிறார். கொடுத்து கொடுத்து உதவிய கை யாருக்கிட்டையும் கை நீட்டாது. சாவை ஏற்றுக்கொள்வாளே தவிர யார்கிட்டையும் பிச்சை மாதிரி கேட்டுற மாட்டாங்க. ஏன்னா அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க. உடனே எம்ஜிஆர் பார்க்க போகிறதுல என்ன செய்வார்னா, போயிட்டு அங்கே பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே அவருடைய தலையணைக்கு அடியில் வந்து பணக்கட்டை சொருவி வச்சுட்டு வந்துடுவார். அண்ணா செஞ்சார் இல்லையா, நான் ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கேன். அண்ணா எப்படி ஒரு மாபெரும் கவிஞன் பாரதிதாசனுக்கு நான் வந்து கையில் காசு கொடுக்கக்கூடாது, அவராத்தான் எடுக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா? நீங்கள் அதை கவனிச்சுக்கணும். நல்லோர்களின் பண்பு அது அப்படியே வந்து சேரும். அப்போது கலைவாணர் படுத்து இருக்கும்போது இடையில கட்டு இருக்கும், என்னப்பான்னா அது ராமச்சந்திரன் வந்தால் கொடுத்துருப்பா அப்படிங்கிறவங்க நிலைமையாகும். இப்போ கலைவாணர் மறைஞ்சு போயிட்டார். அப்படியெல்லாம் வந்து தாங்க இந்த மாதிரி நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அப்படிப்பட்ட தமிழ்நாடை சிதைப்பதற்காகத்தான் பல்வேறு கட்டமைப்புகளால், நான் பெயர் சொல்ல விரும்பலை, சிதைக்கிறதுக்காகத்தான், உங்களை தொழிலாளர் மனப்பான்மையில் உங்களை உழன்று வைப்பதற்காகத்தான் இன்றைக்கி இவ்வளோ அரசியல் கூத்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதில் இப்போது அந்த கலைவாணர் மறைவிற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிற இன்றைக்கி உயிரோடு தான் இருக்கிறாங்க. பேர் கூட சொல்கிறேன், என்எஸ்கே நல்ல தம்பி உயிரோடு தான் இருக்கிறாரு. என்எஸ்கே பிள்ளைங்க உயிரோடு தான், பேரம்பேத்திய உயிரோடு தான் இருக்கிறாங்க. vijay டிவியில் கூட பாடல் போட்டியில் வந்து அந்த அம்மா கலந்துக்கிட்டு பரிசு வென்றிருக்காங்க. இன்றைக்கி திரைத்துறையில் பாடகராகவும் அந்த அம்மா இருக்கு. டக்குன்னு பேர் வரல, யார் வேணாலும் என்எஸ்கே பேத்தின்னு போட்டால் கூட வந்துடும். படிக்குது, பாடல் படிக்குது. எல்லாரும் இன்று நல்லா இருக்காங்கன்னா காரணம் எம்ஜிஆர் மட்டும்தான் என்று அந்த குடும்பம் சொல்லும். ஏன்னா நல்லதம்பி அவர்களை நான் அறிவேன், நான் பார்த்துருக்கேன், துபாயில் சந்திச்சிருக்கேன். சில செய்திகள் இருக்குது. இன்றைக்கி உயிரோடு தான் இருக்கிறாங்க. இந்த காணொலி அவர் கண்களுக்கு போய் சேர்ந்தாலும் சேரும். மதியழகன் தெரிஞ்சுக்கிடுவாங்க அவங்க, அழகு மதியழகன் தெரிஞ்சுக்கிடுவாங்க அவங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை சொல்கிற இதில் யார் வந்து பங்கே போட முடியாது. அப்படிப்பட்ட எம்ஜிஆரோட ரசிகர் மன்றத்தை தான் யார் வந்து திறந்து வைக்கிறாரு? ஒரு பிரதமர் வந்து திறந்து வைக்கிறார். சும்மா வந்து மக்களுக்காக ஒரு வெளியில் வேஷம் போட்டு கூத்தாடித்தனம் போட்டு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு தையல் மிஷினையும் ஒரு அயன் பாக்ஸையும் கொடுத்துக்கிட்டு வேஷம் போடுற விஜயகாந்த் மாதிரியும் விஷால் மாதிரியும் vijay மாதிரியெல்லாம் கிடையாது. விஜயகாந்தே நான் வேஷக்காரன் தான் சொல்லுவேன். அதில் எந்த மாற்று கருத்தெல்லாம் இல்லை. நல்லவனுக்கு என்னடா கூலி வேண்டி எனக்கு? இப்படி நீ கொடுத்துட்டு எப்படி பேப்பரில் வந்து நீ வந்து வேலைத்தன்மைக்கு வர்ற, அது ரொம்ப முக்கியமானது தோழர்களே. அது வந்து அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டால், எம்ஜிஆர் கற்றுக்கொண்ட விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் யார் பதிவு பண்ணுறது தெரியுமா? எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு பதிவாகக்கூடிய செய்தி இது. இப்போ சொல்கிறேன் இல்லை, நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு வாரியே, ஏயா என்னதில் பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். யாரிடமிருந்து எந்த செய்தியை நாம் கற்றுக்கொண்டோமோ அதை எப்படி நம்ம டெலிவரி செய்கிறோமோ அதுதான் பணத்தோட்டம்ங்கிற ஒரு டைட்டில். அந்த பணத்தோட்டத்தோட ரசிகர் மன்றம் 1965ஆம் ஆண்டு அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நடக்குது. அங்கே சென்றிருக்கக்கூடிய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர் மன்றத்தோட பெயர் பலகையை திறந்து வைத்தார் என்று சொன்னால், அதன் மூலமாக என்னையா ரசிகர் மன்ற பெயர் பலகை தெரிஞ்சிச்சுன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தபோது, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் நடந்தபோது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர் தான் லட்சக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுத்தார்கள். நான் ஏற்கனவே காணொலியில் போட்டிருக்கிறேன். ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கக்கூடிய காமராஜர்கிட்ட ஓடி போய் தன்னுடைய கை செக்க பணம் கொடுத்து இந்தியாவிலேயே அதிகமான பணம் கொடுத்தவர் ஏன் முதலமைச்சர். இதை செய்தியை நீ போடாத அப்படின்னு சொல்லி கேட்டு வரும்போது அவர் சொன்னார், போடுன்னு சொன்னார் காமராஜர். பேசுகிற எவனாவது இந்த காசை கொடுக்கறதுக்கு முன் வருகிறீர்களடா நீங்கள்? காமராஜர் கேட்டார். அள்ளி கொடுப்பவனை கேலி செய்வது ஒருபோதும் கூடாது. ஏன்னா அன்னைக்கு தேவை பணத்தோட எவன் கொடுக்க முடியாரான். ஓடி போய் பதறிக்கிட்டு ஓடி வந்து கொடுத்தாரு. லால் பகதூர் சாஸ்திரி ஏன் வாராருங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். எல்லாரும் நடிகர் தான். இன்றைக்கும் பாருங்கள், குஜராத்தில் இருக்கட்டும், இந்தியாவில் நடக்கக்கூடிய பேரிடர்கள் எங்கே நடந்தாலும் சரி, அதிகமான தொகை கொடுப்பது தமிழர்கள் தான். தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் கொடுக்கும். நம்மை போல் எவனும் கொடைக்கு வந்து முன்னோடியாக எவனும் கிடையாது. நம்ம தாண்டி நீங்கள் காலரை தூக்கி விட்டு சொல்லுங்கள், நீங்கள் ஒன்றும் கிடையாது. இப்பயும் செய்கிறோம். அதனால தான் அந்தமான் நிக்கோபார் தீவில் பணத்தோட்டம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை ஒரு பிரதமர் திறந்து வைக்கிறார். வருஷம் சொல்லிட்டு 1965. அப்போது அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்களாலும் அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகள் தான் ஒரு மனிதரை பக்குவப்படுத்தி மேலும் அவர்களையும் தலைவராக்குகிறது. அதன் மூலமாக ஒரு பிரதமர் ரசிகர் மன்றத்தை திறந்து வைப்பதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை உலக அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இது ரொம்ப முக்கியம். அது எம்ஜிஆரால் சாத்தியமானது. இதனால தான் எகிப்துக்கு சிவாஜி கணேசனை கூட்டு போனாங்க. அமெரிக்க நயகராவுக்கு ஒரு நாள் கவர்னராக சிவாஜியை கேட்கப்பட்டார். ஏன்னா ஒரு பிரதமர் அது இன்டர்நேஷ்னல் நியூஸ். அப்போது நடிகர்கள் சமூகத்தில் பங்களிக்கிறார்கள் என்கின்ற செய்தி இருக்கு. இந்த நான் சொல்கிற நீங்கள் என்ன டேஷ் வேணாலும் எவனுக்காவது இதில் பங்கு இருக்குதா? நேராக முதலமைச்சர் எம்ஜிஆர் மாதிரி. இதெல்லாம் சாத்தியக்கூறா தோழர்களே. எம்ஜிஆரோட கால் தூசிக்கு எவனும் பெற முடியாது. கண்ணதாசன் மேலும் கலைவாணர் அவர்களுடைய கொடைத்தன்மையின் தூசிக்கும் எவனும் நிகராக முடியாது என்பதை சொல்லி நடிகர்களால் நடிப்புக்கு பெருமை சேர்த்த கூத்தாடி என்கின்ற வார்த்தையை நிகரிலிருந்து எடுத்து தள்ளிவிட்டு அதை சரிசமமான மரியாதைக்குரிய சொல்லுக்கு கொண்டு வர வைப்பதற்கு எம்ஜிஆரின் பங்களிப்பு மகத்தானது தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.